நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். நம்ம சேனலில் அனைவரும் பயன்பெறும் வகையில் பல பயனுள்ள தகவல் அப்படி பண்ணிருக்கோம். இந்த வீடியோவில் ஓய்வூதியர்கள் வங்கிகளில் பென்ஷன் பணம் பெறுவதில் திடீர் மாற்றம், சற்று முன் வெளியான மகிழ்ச்சியான தகவல். என்ன வகையான தகவல் வெளியிடப்பட்டுள்ளது, இதன் மூலமாக இதற்கு முன்னர் ஓய்வூதியர்கள் வங்கிகள் மூலமாக எந்த முறையில் பென்ஷன் பணத்தை பெற்று வந்தனர், தற்போது அதில் அதிரடியான மாற்றங்கள் என்ன கொண்டு வரப்பட்டுள்ளது, இதன் மூலமாக கூடுதல் சலுகையாக என்ன வகையான பயன்களை பெற முடியும், எந்தெந்த ஓய்வூதியர்கள் இதன் மூலமாக பயன்பெற முடியும், இதற்கான வழிகாட்டு நெறிமுறைகள் என்ன, இதற்கான நிபந்தனைகள் என்ன என்பது பற்றி முழு விவரங்களும் வீடியோ பார்க்கலாம். வீடியோக்குள்ள போகிறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணவங்க பக்கத்தில் இருக்க பெல் பட்டனையும் புஷ் பண்ணுங்க. அப்போ தான் நம்ம அடுத்த அப்டேட் கூடிய எல்லா வீடியோ டேரெக்டாக கிடைக்கும். பென்ஷன் வாங்கக்கூடிய ஓய்வூதியர்கள் பயன்பெறும் வகையில் அவ்வப்போது முக்கிய அறிவிப்புகளும் சலுகை சார்ந்த தகவல்களும் அந்த சலுகைகளை பெறுவதற்கு பின்பற்ற வேண்டிய வழிமுறைகளும் அதற்கான நிபந்தனைகளும் வெளியிடப்பட்டு வருவது குறிப்பிடத்தக்கது. அந்த வகையில் தற்போது முன்பெல்லாம் ஓய்வு பெற்றவர்கள் தங்களது பென்ஷன் வாங்க எந்த வங்கி கிளையில் கணக்கு வைத்திருக்கிறார்களோ அந்த கிளைக்குத்தான் பென்ஷன் வாங்க வர வேண்டும் என்பது நடைமுறையாக இருந்தது. ஓய்வுக்கு பின் இடம் மாறுபவர்களுக்கு இது பெரிய பிரச்சனையாக இருந்து வருகிறது. இனி இந்த பிரச்சனை இருக்கவே இருக்காது. காரணம், இந்த பிரச்சனையை தீர்க்கும் விதமாக மத்திய அரசு சென்ட்ரலைஸ்ட் பென்ஷன் பேமெண்ட் சிஸ்டம் என்ற புதிய திட்டத்தை அறிமுகப்படுத்தியுள்ளது. இந்த திட்டத்தின்படி இபிஎஸ் பென்ஷன்தாரர்கள் இந்தியாவில் உள்ள எந்த வங்கியில் வேண்டுமானாலும் எந்த வங்கி கிளையில் வேண்டுமானாலும் பென்ஷன் தொகையை பெற்றுக்கொள்ளலாம். இது 2025ஆம் ஆண்டு ஜனவரி மாதம் 1ஆம் தேதி முதல் நடைமுறைக்கு வருகிறது. இதுவரை இருந்த இத்திட்டத்தில் பென்ஷன்தாரர்கள் தாங்கள் கணக்கு வைத்திருக்கும் வங்கியில்தான் பென்ஷன் தொகையை பெற முடியும். ஓய்வுக்கு பின் பிள்ளைகள் வீட்டிற்கோ அல்லது வேறு இடத்திற்கோ இந்த பென்ஷன்தாரர்கள் மாறும் போது பென்ஷன் பெறுவதில் இவர்களுக்கு பெரும் சிக்கல் இருந்து வந்தது. இதை மாற்றும் விதமாகத்தான் இந்த புதிய திட்டம் அறிமுகப்படுத்தப்பட்டுள்ளது. இந்த புதிய திட்டம் மூலம் கிட்டத்தட்ட 78 லட்சம் பேர் பயனடைவார்கள் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. இந்த திட்டம் புதியதாக தொடங்கும் போது பென்ஷன்தாரர்கள் சரிபார்ப்பு போன்ற நடைமுறைகளுக்காக வங்கிக்கு செல்ல வேண்டிய அவசியம் இல்லை. இந்த திட்டம் நடைமுறைப்படுத்துவதன் மூலம் பென்ஷன் தொகை வழங்குவதற்கு செலவழிக்கப்படும் தொகை பெரிய அளவு குறைக்கப்படும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. இந்த திட்டத்தின் பயன்பெற Aadhaar based payment system ABPS இணைவதில் அவசியம். அதாவது பண பரிவர்த்தனைகளில் ஆதார் இணைத்திருப்பது அல்லது ஆதார் இணைக்கப்பட்டுள்ளது ஆகும். இந்த புதிய திட்டத்தின் அடுத்த கட்டமாக இதுதான் செயல்படுத்தப்படும். இப்போதிருக்கும் நடைமுறையின்படி பென்ஷன்தாரர்கள் வேறு இடத்திற்கு மாறினால் அங்கு பென்ஷன் பெற பென்ஷன் பேமெண்ட் ஆர்டரை பெற வேண்டியது அவசியம். ஆனால் இந்த புதிய திட்டத்தில் இது தேவையில்லை.
பணியாளர் வருங்கால வைப்பு நிதி அமைப்பின் உறுப்பினராக இருக்க வேண்டும். குறைந்தபட்சம் 10 ஆண்டுகளாவது பணியில் இருந்திருக்க வேண்டும். வயது 58 வயதை தொட்டிருக்க வேண்டும். தனது 50 வயதில் கூட பென்ஷன் பெறலாம். ஆனால் அந்த தொகை குறைவாக இருக்கும். 2 ஆண்டுகளுக்கு 60 வயது வரை பென்ஷன் தொகை பெறாமல் தள்ளி போட்டால் அதற்கு பிறகு அவர் பெறும் பென்ஷன் தொகையில் கூடுதலாக 4% கிடைக்கும். இதன் மூலம் நிலையான வருமானம் பெற்றுக்கொண்டே இருக்கலாம் எனவும் கூறப்படுகிறது. இந்த தகவல்கள், அறிவிப்புகள் பற்றி உங்களுடைய கருத்துக்கள் வேறெனும் இது சார்ந்த கூடுதல் விவரங்கள் தேவைப்பட்டால் கமெண்ட் செக்ஷன் பாருங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க. முடிந்தவரை இந்த வீடியோ உங்களுடைய நண்பர்கள், உறவினர்கள் அனைவருக்கும் ஷேர் பண்ணுங்க, ஃபாலோ பண்ணுங்க. மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, பக்கத்தில் இருக்க பெல் பட்டனையும் புஷ் பண்ணுங்க. அப்போ தான் நம்ம அடுத்த அப்டேட் கூடிய எல்லா வீடியோ உங்களுக்கு டேரெக்டாக கிடைக்கும். Thank you for வாட்சிங்.